வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமி அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 22ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகணும். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா எப்போதும் சொல்கிறதான், எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள். ஏன்னா வந்து ராசியை பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக இருக்குங்கிறதா உண்மையான விஷயம். உதாரணம் சொல்லப்போனால் ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நம்ம விருச்சிக ராசியுடைய பலன்களை பார்க்கும்போது அது ஒரு 40% தான் பர்ஃபெக்டாக வரும். அதே வந்து ஒரு மகர லக்னத்துக்கு மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களது ஜாதக ரீதியாக என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதுங்கிறத நோட் பண்ணிவிட்டு ஸோ அதையும் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த ராசி பலன் பார்க்கும்போது ஒரு 90% பர்ஃபெக்டாக வருங்கிறதா உண்மையான விஷயம். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். இப்போ வந்து குரு ராகு ரெண்டுமே வந்து ஒரு நியரஸ்ட் டிகிரின்னு சொல்லுவோம். ஸோ ரொம்ப வந்து பக்கத்து பக்கத்தில் ஒரு நியரஸ்ட் டிகிரியில் போயிட்டுருக்க ஒரு காலகட்டம். ஸோ இது வந்து யாராக இருக்கலாம் பாதிப்பை தரும் அப்படின்னும் போது பாதிப்பை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். பாதிப்புன்னும் போது யாருக்கெல்லாம் குரு திசை புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்களுக்கு வந்து பாதிப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குருவின் நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், ஸோ இந்த மாதிரி நட்சத்திரங்களில் இருக்கவங்களுக்கு வந்து பாதிப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் பூரட்டாதி. ஸோ இந்த மூணு நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும், கொஞ்சம் உஷாராக இருக்கும். என்னென்னா அதீதமான கோபங்கள், அதீதமான பேராசைகள், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் வந்து பக்காவாக இருந்துக்கணும். கொஞ்சம் வந்து அவேர்னஸோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து குழந்தை இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை இல்லைங்க, ட்ரீட்மெண்ட்டில் எனக்கு குழந்தை பிறக்குமானா இந்த டைமில் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா குரு ராகுன்றது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். ஸோ அது வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கணும். அதனால் வந்து அது நீங்கள் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான விஷயங்களெல்லாம் கொடுக்குன்றதை வந்து மறந்துடாதீங்க. ஏன்னா வந்து இது மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தை இல்லாதவர்கள் இந்த டைமில் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது பர்ஃபெக்டாக வந்து குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. இது பெரிய ப்ளஸ், ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து குரு திசை புத்தி அந்த நேரம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியிலே வந்து சனி இருக்கார். ஸோ அப்போ வந்து உங்களது செயல்பாடுகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். எது பண்ணாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்பாண்டிங் விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும், என்னடா அது வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் நிறைய இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து எமோட் ஆகாமல் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இந்த சோம்பேறித்தனங்கிறது வந்து இப்போ அதுவும் யாருக்கு ரொம்ப மேஜராக இருக்கணும் போது மேஜராக வந்து கும்ப லக்னமாக இருந்து சனி திசை புத்தி வந்துடும் அந்த சோம்பேறித்தனத்தால் கொஞ்சம் அது இருக்கும். மற்றபடி வந்து வேறு ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் வருமா வந்து ஒன்றும் கொஞ்சம் செலவு பண்ணிக்கிட்டு அப்படியே என்னத்த வாழ்க்கை அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சோம்பேறித்தனத்தை தான் கொடுக்கும். இரண்டாவது மூன்றில் இருக்கும்போது கலகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, உங்கள் மொபைல் ரெக்கார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி மூன்றில் வந்து பார்த்திங்கன்னா குரு ராகு. ஸோ வந்து குடும்பத்தில் வந்து தேவையில்லாத நபர்கள் பேச்சு, தேவையில்லாத நபர்களுடைய இன்வால்மெண்ட்னால வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்டிப்பாக இருந்துருங்க.
ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் ஒரு 15-20 நாட்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து மூன்றில் வந்து நிறைய கிரகங்கள் இருக்கும்போது தேவையில்லாத காம ரீதியான விஷயம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஒரு கன்ஃபியூஷன், சந்தேகங்கள், மற்றவங்க மேலே வந்து அதீதமான சந்தேகங்கள் வந்துட்டு இருக்கும். இவங்க இப்படி இருப்பாங்களோ, அப்படி இருப்பாங்களோ, அவங்க இப்படி பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள்லாம் அதிகமாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு மூன்றாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது தேவையில்லாத சந்தேகங்களால் விரோதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை மாற்றங்கள், ஸோ வேலை சம்மந்தமான விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும் போது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். காரணம் ஆறில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கனால உங்களது வேலை மாற்றங்களால் அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியும், ஐயோ என்னடா இது நம்மளை அவமானப்படுத்துறாங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது மேஜராக யாருக்கு பாதிக்கணும் போது கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசை புத்தி யந்திரம் நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். நான்காம் அதிபதியான நான் சுக்கிரன் ஐந்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து அம்மா சொத்து சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி வந்து நான்கில் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்களும் நல்ல மாற்றங்களும் இருக்கும். ஸோ பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி 5 மற்றும் 8ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து சின்ன சின்ன ஒரு சந்தேகங்கள் ஏற்படும். ஸோ பையன் என்ன பண்ண ஏது பண்ணான்னு தெரியல, ஏதாவது ஏடாவிடமாக பண்ணுறான் மாதிரி எண்ணங்கள், காதல் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய சந்தேகங்கள் ஏற்படும். இந்த பொண்ணு நல்லா இருக்குமா, இந்த பையன் நல்லா இருப்பான்ற மாதிரி சந்தேகங்கள்லாம் வரும். ஸோ கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஆறில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள், வேலை செய்கிற இடங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அதனால் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படும். நம்மளை வந்து அவமதிக்கிறாங்க, நம்மளை மதிக்கலைங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான் இது. வந்து யாருக்கு நடக்கும்? கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க. அதே மாதிரி கடன் வாங்கிட்டு இருக்கவங்கலாம் வந்து அந்த கடனுக்கான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழாம் அதிபதினு சூரியன். ஸோ ஏழாம் அதிபதினு சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்குது. ஸோ 7 4 போது சொத்துக்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணவன் வந்து மனைவி வந்து சப்போர்ட்டாக இருக்கும், மனைவிக்கு கணவன் சப்போர்ட்டாக இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி புதன் வந்து மூன்றில் இருக்கும்போது கவனமாக இருங்க. தேவையில்லாத டென்ஷன், சந்தேகங்களால் வந்து உங்களது வாழ்க்கையை வந்து பாழாக்கிக்காதீங்க. தேவையில்லாத தூக்கம் கெடும். அதனால் சந்தேகத்தெலாம் ஓரம் கட்டிடுங்க. இது யாருக்கு நடக்கணும் போது கும்ப லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி யந்திரம் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சந்தேகங்கள் இதனால் ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி, ஸோ நான் உங்களுக்கு வந்து 4 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து ஐந்தில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்கும். ஸோ நல்ல ஒரு அப்பா அம்மா நல்ல தயவு, அப்பா அம்மா நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்க. தொழில் ரீதியான விஷயங்கள் செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போது தொழிலில் வந்து தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத ஆட்கள் வந்து உங்களை அவமானப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நியூட்ரலாக இருக்கிறது பழகிக்கணும். என்ன நடந்தாலும் அதை எமோஷன் ஆகாமல் கொஞ்சம் நியூட்ரலாக இருந்து சரி பார்த்துக்கலாம், இப்போ விட்டுருவோம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டு அந்த கோவம் கம்மியாகும். நம்ம எதாவது எமோஷனாக பண்ண போனோம்னா அதனால் வருகின்ற பாதிப்பு நமக்கு தான் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா அந்த எமோஷன்ஸ்ன்றது வந்து வந்துடும். ஏன்னா அந்த அவமானங்கள் வரும்போது நம்ம எமோட் ஆக வேண்டிய, அது செவ்வாய் வந்து நீச்சமாகும்போது அந்த ஒரு எமோஷன்ஸ் கண்டிப்பாக வந்துடும். அந்த கோவத்தில் நம்ம வந்து கண்ணாமண்ணு பேசுறது, வாக்குவாதங்கள் கசகசன்னு ஆயிரும். ஸோ கடைசியில் அட்லாஸ்ட் யாருக்கு அவமானம் வரும்? நமக்கு தான் அவமானம் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். ஸோ அதனால் வந்து பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி வந்து என்னங்க, 11ஆம் அதிபதி குரு வந்து ராகுட இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு பெருத்த லாபங்கள், பெரிய வருமானங்கள் வரும். ஸோ நல்ல ஒரு பெரிய வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள். வெளி மாநிலங்களில் இருக்கவங்க, நான் வந்து சொந்த ஊரை விட்டு வெளியூரில் ஹைதராபாத், பெங்களூர், டெல்லி, பாம்பேயில் இருக்கேன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ அமைதியாக உட்காந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார பிரார்த்தனை பண்ண நம்ம கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக ஏற்படணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம சொல்ல போகிற விஷயம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜென்ரலாக வந்து யார் எந்த ராசி அதிபதி, எந்த லக்னம், எந்த 12 ராசிக்காரங்க யாராக வேணால் இருங்க. ஸோ இதில் வந்து மேஜராக வந்து நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை கடைபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து என்ன வேணுமோ அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக இது பண்ணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு தவறான திசையோ ஒரு டென்ஷனான திசையோ இருந்தாலும் உங்களை வந்து அப்படியே அலேக்காக வந்து தூக்கிட்டு போகிற ஒரு விஷயம் தான் நான் இப்போ சொல்ல போகிறது. என்னை பொறுத்தவரை நம்பர் 1 பிரார்த்தனை. இது வந்து அடிக்கடி சொல்வேன். ஸோ டெய்லி வந்து 15 நிமிடங்கள் வந்து உங்களது பிரார்த்தனை பண்ணிக்க ரொம்ப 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 அவசியம். அது உங்கள் ஜாதக ரீதியாக ஹையஸ்ட் டிகிரி இருக்கிற பிளானட்டை வந்து அது ஆத்மகாரகன்னு சொல்லுவோம். ஸோ அந்த பிளானட்டை வந்து நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்ம அடுத்த லெவல் போகிறது ரொம்ப உறுதியாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை லைஃப் டைம் ஃபுல்லாக பண்ணணும். ஸோ ரெண்டாவது வந்து கர்ணநாதன். கர்ணநாதங்கிறது பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் அந்த கர்ணநாதன்கிற ஒரு தெய்வத்தை வந்து அந்த மந்திரங்களையோ அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது நமக்கு தேவையான ஒரு கவசம் மாதிரி செயல்படுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபோர்ஸ் மாதிரி, ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக வந்து அதுவும் பண்ணணுங்க. ஸோ இது இரண்டாவது. அதுக்கும் நட்சத்திராதிபதி. நட்சத்திராதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். ஸோ அந்த வந்து நட்சத்திராதிபதிக்கான உரிய தெய்வங்களை வழிபடும் போது நமக்கு வந்து நல்ல எண்ணங்கள், நல்ல விஷயங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி திதி. ஸோ நீங்கள் எந்த திதியில் பிறந்தீங்களோ அந்த திதிக்கான தெய்வங்களை வழிபடுது. அந்த திதி வரும்பொழுது அந்த 15 நாளைக்கு ஒரு வாட்டி உங்கள் திதி, நீங்கள் பிறந்த திதி வரும்போது அன்றைக்கி வழிபாடு பண்ணும்போது ரொம்ப ஏற்றமான விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இது வந்து அதே மாதிரி கிழமை, நீங்கள் என்ன கிழமையில் போனீங்களோ அந்த கிழமைக்கு வந்து அந்த சாமியை கும்பிட்டுவாங்க. சொல்கிறீங்களா? இந்த 5 விஷயத்தை நீங்கள் கண்டினியூவாக எழுதி வச்சு பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு இரக்கமே வராதுங்க. வச்சலே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லீடில் தான் போகும். என்ன தான் தவறான திசை, புத்தி, அந்தரங்கள் எது வந்தாலும் உங்களை அழகாக இறைவன் காப்பாற்றி கொண்டு போவாருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த 5 விஷயம் நான் சொன்னதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கனாலே நீங்கள் ஜோசியம் பார்க்கணும் கூட அவசியம் கிடையாது. இந்த 5 விஷயத்தை பர்ஃபெக்டாக பண்ணிடுறேங்க, எனக்கு எந்த விதம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஆண்டவன் கொடுப்பார். நீங்கள் அடுத்த லெவல் போகிறது வந்து உறுதின்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
sri kuberun tv பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.